தலவாக்கலை ரத்னகிரி தோட்டத்தில் நூற்று எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்து ஐம்பது பேர் வாழ்ந்து வருகின்றனர். இந்த தோட்டத்தில் பல தலைமுறைகளாக மக்கள் வசித்தாலும் இன்று வரை அவர்களுக்கு வசதிகளுடன் கூடிய குடியிருப்புகள் கிடைக்கவில்லை. தோட்ட தொழிலாளர்களுக்கான தொடர் குடியிருப்புகளில் இவர்கள் கடக்கும் ஒவ்வொரு நாட்களும் சவாலாகவே அமைகின்றன.
பன்னெண்டு வருஷமாக நாங்கள் இந்த இதே இடத்துல தான் அம்மா அப்பா வாழ்ந்துல இருக்கிறதுல இருக்கிறோம். எங்களுக்கு ஒழுங்காக சமைச்சு சாப்பிட ஒரு இடம் இல்லை, ஒரு டொய்லெட்டில் எதுவுமே இல்லை. நாங்கள் நனைஞ்சிட்டு வந்து அட்டையில் கடிப்பட்டு வந்தாலும் எங்களுக்கு வ வந்து நிம்மதியாக சாப்பிட்டு இருக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை. எத்தனையோ வருஷம் அது வீடு கட்டித்தரேன் கட்டித்தரேன்னு எனக்கு வந்து கட்டி கொடுத்த பாடு இல்லைங்க. மூணு குடும்பமும் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறோங்க.
ரோட்டு வசதி இருக்கணுங்க, தண்ணி வசதி இருக்கணுங்க, அப்புறம் டொய்லெட் வசதி இருக்கணுங்க. மூணு நான் மூணு குடும்பம் ஒரு வீட்டில் இருக்கணுங்க, இருக்கிறோங்க.
கம்பளை சங்கவாரி தோட்டம் கீழ்பிரிவில் சுமார் நூறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர்.
நான் ஐம்பது வருஷம் போல் தோட்டத்தில் வேலை செஞ்சேன். இன்றைக்கும் நாங்கள் உடஞ்ச வீட்டுகளில் தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு ஒன்றுமே வசதி இல்லை இந்த நாட்டில்.
நாங்கள் நேற்று செய்தியில் பார்த்தோம், லைங்கெல்லாம் உடச்சி நல்லா கிராமமாக செஞ்சு கொடுக்க சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு நல்ல உதவி செய்யுங்க. ஸ்கூல் வசதி இல்லை. நாங்களும் தோட்டத்துலேருந்து வேலை செஞ்சுட்டு வீட்டில் தான் இருக்கோம். ஒரு வசதியும் இல்லை எங்களுக்கு.
தெஹியோவிட்ட சின்ன குடியானை தோட்டத்தில் வாழ்ந்து வரும் மக்கள் தங்களுக்கென்று பாதுகாப்பாக வாழ்வதற்கு ஒரு வாழ்விடமின்றி சிரமத்தை எதிர்நோக்குகின்றனர்.
இருப்பதுக்கு சரியான ஒரு இடம் இல்லை. எங்கே நினச்சி நிற்பதுக்கு ஒரு இடமே இல்லை. வீடு வாசல் தான் மிச்சம் முக்கியமாக இருக்குது. வீடு வசதி இல்லாமல் நாங்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப துன்பத்தில் இருக்க. ஏழு மருந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க, உதவி செய்யுங்க. மழை காலத்தில் கொடையை பிடிச்சிக்கிட்டு வீடு வாசலில் இருக்கிறோம். எங்களுக்கு அது ஒழுங்கா ஆக்கி சாப்பிட்டு இருக்கிறது கூட சரியான இடம் ஒன்று கிடச்சி உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.